Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கிற வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மழையோ மழை, செம்ம மழை, ஜெக்க ஜோதியாக அடித்து ஊற்றி கொண்டு இருக்கு நண்பர்களே மழை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை கடண்டு இரவு சாப்பாடு செய்ய வந்தாச்சு. மழையை கண்டா என்ன ஆசை வரும், ரொட்டி சாப்பிடணும் போலான்னு இருக்கு நண்பர்களே. நல்லா சுட சுட ரொட்டி சுட்டு கட்டை சம்பளம் செஞ்சு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா இஞ்சி போட்டு ஒரு பிளேட் டீ இல்லாட்டிக்கு ஒரு டீ போட்டு குட்டிக்க அடி தூள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்கும். இன்றைக்கு நானும் அதே மாதிரி ஒரு சாப்பாடு தான் செய்ய போகிறேன். நல்ல சூப்பரான வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சூப்பரான ஒரு வெங்காய ரொட்டியும் சுட்டு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டை சம்பளம் அடிக்க போகிறேன். தேங்காய்ப்பு சம்பல் அடிக்கிறேனா கட்டை சம்பல் அடிக்கிறேனாண்டு எனக்கே ஒரு டவுட்டாக தான் இருக்கு. ஆனால் கடைசியில் என்னத்தை அடிக்கிறேனோ அதை காட்டுறேன் தம்பி, அதான் செய்ய போகிறேன். அதை எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபா சோஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தார நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? நிறைய பேர் வீடு தேடி வந்தெல்லாம் நீங்கள் முட்டமா கறித்தூள் எல்லாமே எடுத்துட்டு போறீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அதே நேரம் தட்டை வடை கூட நிறைய பேர் ஆர்டர் போட்டு எடுத்துருக்கிறீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ வாங்க, பருத்துற வடை அதான் நாங்கள் தட்டை வடைன்னு சொல்லுவோம், பருத்தித்துறை வடைன்னு சொல்லுவோம்.
தட்டவடை என்றா அந்த பருத்துற வடை.
சரியா? அது கூட அன்றைக்கு ஒரு அண்டி வந்து எடுத்துகிட்டு போன ஆட்டோவில் அப்படி நிறைய பேர் வந்து செஞ்சுட்டு எடுத்து வீட்டு வீடு தேடி வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதே போல் தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. கறித்தூள் கூட இருக்குது, எல்லாமே ஆர்டர் போடலாம். சோபா சோஸுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? நான் கோல் அடித்து ஆன்சர் பண்ணாட்டிக்கு திருப்பியும் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க. நான் அதை செக் பண்ணுவேன், எப்படியும் நான் செக் பண்ணி ரிப்ளை போடுவேன். சரியா நண்பர்களே? இப்போ வாங்க கடை கடைன்னு ரொட்டியை சுடலாம். இது வந்து வெங்காய ரொட்டி, நிறைய வெங்காயம் போட்டு சுடுற வெங்காய ரொட்டி பார்த்தீங்களா?
கருவேப்பிலை போடாங்க அதுக்கு.
அதுவும் போடணும். ஏன் கருவேப்பிலை சாப்பிட்டா என்ன? சாப்பிடணும் கருவேப்பிலை. கருவேப்பிலை கண்ணுக்கு நல்லா, அது நல்லா சாப்பிடுது, சுடுபடைக்கு நல்லா இருக்கும், சாப்பிடணும்.
கருவேப்பிலை நல்ல கடிக்க ஒரு இதா இருக்கு.
கருவேப்பிலையெல்லாம் சாப்பிட்டு பழகணும் தம்பி, சரியா? ம். இங்கே மாவு எடுத்துருக்கேன்னு பாருங்க நண்பர்களே. இது வந்து ஆல் பர்பஸ் ஃப்ளா. இப்போ இதை அரிச்சு எடுப்போம். இப்போ மாவை அரிச்சு எடுப்போம்.
எங்களுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அரிச்சு எடுப்போம். எந்த மாவாக இருந்தாலும் அரிச்சு போட்டு நாங்கள் ரொட்டியோ புட்டோ இடியப்பமோ என்னண்டா என்ன அரிச்சு போட்டு செய்கிறது நல்ல நண்பர்களே. ஆனால் இந்த மா சூப்பர் மா. இது கீல்ஸில் இருக்குது, நீங்களும் வாங்கி சமைச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த மாவில் புட்டை விற்க நாங்கள் ஊரில் புட்டை விற்கிற அந்த வாசமெல்லாம் வரும் கடையில் லூஸாக வாங்குறத விட. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்க, மாவை அரிச்சு எடுத்தாச்சு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். இந்த உப்பு பார்த்திங்கன்னா அந்த கட்டி மாதிரி இருக்குங்க, அதை கொஞ்சம் உடைச்சி விடுவோம். என்ன இப்போ இந்த உப்பு ஒருக்கா கலந்து விடுவோம். அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, இது வந்து வெங்காய ரொட்டி. அதெல்லாம் கூட வெங்காயம் பட்டி போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் நல்லா இருக்கும் தெரியுமா. இதோட கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இதோட பார்த்திங்கன்னா தேங்காய்ப்பு. இதில் வந்து ஒரு முட்டை சேர்க்க போகிறேன். உங்களுக்கு விருப்பமெண்டா சேர்க்கலாம், விருப்பம் இல்லாட்டிக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம். என்ன தம்பி? இனி இதோட பட்டர் கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இந்த சின்ன சின்ன கப்பில் வாங்குகிற பட்டரை விட நண்பர்களே இது நல்லா இருக்குது. இந்த பட்டர் இதுவும் கீல்ஸில் தான் வாங்கினான். எவ்வளோ சேர்ப்போம், காணும் கணக்க வேணாம். இங்கே பாருங்க, இதுலேயும் இருக்குது, இதையும் எடுப்போம். இனி இது எல்லாத்தையும் இருக்கா கலந்து விடுவோம். இந்த பட்டர், முட்டை, வெங்காயம் எல்லாம் உண்டா மாவோட சேர்கிற அளவுக்கு நல்லா முதல் கலந்து விடுவோம். அதுக்கு பிறகு தான் தண்ணி விடணும். ஏனென்னா இந்த ஈரத்தன்மை தேங்காய் புளி எல்லாம் இருக்கும். நாங்கள் அவசரப்பட்டு தண்ணியை விட்டோம்னா இப்போ இந்த தண்ணியாக போயிடும், சொத சொதண்டு. அதால் தான். இப்போ பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டாச்சு பார்த்தீங்களா. நல்லா பொறுமையாக ஒரு அஞ்சு நிமிஷம் சரி எடுத்து நல்ல வடிவாக முதல் கலந்து விடணும். இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர கலந்தாச்சு. இனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணியை விட்டு குழைக்கணும். ரெடியாக கவிட்டு ஊற்றக்கூடாது. பார்த்து பார்த்து நாங்கள் ரொட்டிக்கு மாவு குழைக்கிற மாதிரியே எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா குழைச்செடுக்க வேண்டிய அந்த பதத்தில். இப்போ பாருங்க, காணாது பார்த்தீங்களா. அவசரப்பட்டு விடக்கூடாது, பார்த்து பார்த்து தான். இன்னொரு கொஞ்சம் சரி.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா குழச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். கொஞ்சம் சேர்த்தா போதும், ஏன்னா பட்டர் சேர்த்துருக்குறேன் தானே. கொஞ்சமாக சேர்த்து வடிவாக அப்படியே பிரட்டி குழச்செடுக்க வேண்டியா. பார்த்தீங்களா, வெங்காயம் அப்படி மின்னு மின்னுண்டு மின்னுண்டு சூப்பராக இருக்கும். அப்படியே வெங்காயம் சுடுபட்டு வரைக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மா குழச்சாச்சு. இனி நாங்கள் தேய்ச்சி எடுக்க வேண்டியான். எண்ணெய் ரொட்டியை தேய்ச்சி எடுப்போம். கொஞ்சமாக எண்ணெய், தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி விட்டுட்டு இங்கே பாருங்க, நாங்கள் குழச்சிருக்கிற ரொட்டி மாவு எடுத்து கணக்காக தேய்ச்ச. வெங்காயத்தை நல்ல சின்ன சின்னதாக வெட்டணும். நான் சின்ன வெங்காயம் தான் எடுத்துருக்கிறேன், நீங்கள் பெரிய வெங்காயம் எடுக்கலாம். ஆனால் சின்ன வெங்காயத்தில் செய்யக்க நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. இனி வந்து இப்படி வட்டமான ஒரு கிண்ணம் எடுத்து இப்படி வெட்டி எடுக்கிறேன். நீங்களாட்டிக்கு நீங்கள் சும்மாவும் போடலாம், அப்படி வட்டம் வட்டமாக வெட்டி சா சுடையக்க நல்லா இருக்கும், பார்க்கவும் வடிவாக இருக்கும், எடுத்து எடுத்து சாப்பிடவும் நல்லா இருக்கும். சரிங்களா? ம் ஆ அதை வடிவாக இந்த வெங்காயங்கள் போட்டது அப்படி தான் தரும். அதெல்லாம் பயப்படக்கூடாது, எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே சுட்டு கொண்டு போக வேண்டியா. இனி இது எல்லாத்தையும் சேர்த்து மறுபடியும் தேய்ச்சி தேய்ச்சி இந்த மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு வரேன்னா கடகடண்டு நின்று வேலை செய்ய கடகடண்டு வேலை ஓடுது நண்பர்களே. அதால் கடகடண்டு எல்லாத்தையும் மிதாண்டி போட்டு அதுக்கப்புறம் சுடுவோம். இப்போ பாருங்க, எல்லாம் தேய்ச்சி எடுத்தாச்சு. பார்த்தீங்களா, இங்காலையும் இருக்குது. இனி வந்து தோசைக்கல்ல வைப்போமா. இந்த தோசைக்கல்லை வச்சாச்சு, சூடாட்டுக்கும். இப்போ தோசைக்கல்லை சூடாயிட்டு எண்ணெயை சேர்ப்போம். இங்கே பாருங்கள், வெங்காய ரொட்டி மின்னு மின்னுன்னு இருக்குது தங்கம் போல். இந்த ரொட்டியாலே எப்படி இருக்கா தேய்ச்சி விட்டுட்டு இது ஒரு அடியாக ஒரு ரெண்டு மூணு ரொட்டியே போடலாம். வந்து இன்னொன்று போடலாமா? ம் இப்போ ஒரு பக்கம் ஆவியாட்டுக்கும். இப்போ திருப்பி விடுவோம்.
இந்த மழைக்கு ரொட்டி சுட்டு சாப்பிட நண்பர்களே நல்ல இதமாக தான் இருக்கும் தெரியுமா? இதமாக பதமாக சும்மா அந்த மாதிரி இருக்கும். இப்படி திருப்பி போட்டுட்டு நடுவில் விடணுமே சொல்லுங்கள், நடுவில் ஹீட் கூடப்படும். இப்படியே எண்ணெய் கொஞ்சம் விட்டு விடுவோம். ம் இப்போ மற்ற பக்கம் அவியட்டுக்கும். இப்போ ரொட்டி எடுப்போம் பாருங்க நண்பர்களே, நல்லா சுடுபட்டுட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரி சுடுபட்டுருக்கணும் வெங்காய ரொட்டி. அப்படி அந்த வெங்காயம் எல்லாம் அப்படியே சுடுபடும் போது அப்படி அந்த வாசமே சும்மா மூக்க துளைக்குதேண்டா தம்பி, சாப்பிட வேறு லெவலாக இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் கடை கடன்னு சுட்டு எடுப்போமா, சும்மா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெங்காய ரொட்டி நண்பர்களே. நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கு மழை நேரம் செஞ்சீங்களோ அந்த மாதிரி இருக்கும், மறக்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு சுவையாக இருக்கும். சூட்டுக்கு பண்ண மழை குளிருக்கு ரொட்டியை சுட்டு சாப்பிட நல்லா இருக்கும். மழையை பார்த்தீங்களா நண்பர்களே, என்ன மழை, எப்படி இருட்டாக இருக்குது பாருங்க. சும்மா மழை. நல்ல வெயிலில் உடுப்பு காய வச்சு பார்த்துருப்பீங்க, மழையில் உடுப்பு காய வச்சு பார்த்துருக்கீங்களா? வாங்க காட்டுறேன், நான் தான் அது. வாங்க இங்கே பாருங்க, நல்லா துவச்சி காய விட்டா நண்பர்களே. அப்போது நான் காய விட்டேன், ஆனால் அது நல்லாவே நனைஞ்சிட்டு நண்பர்களே. பார்த்தீங்களா, மகனுக்கு கிளாஸ் நடந்து கொண்டு இருந்துச்சா, அப்போ கொஞ்சம் அந்த என்னன்னு சொல்கிறது, காத்தா வெயிலாக தான் இருந்துச்சு, மழை வராது தானே அதுக்குள்ளே வந்து எடுத்துடலாமன்ட்டுட்டு நானும் இருந்துட்டேன். பார்த்தா எனக்கு அந்த மழை வந்த சத்தமே கேட்கல. இவன் கொஞ்ச நேரத்தில் வந்து சொல்கிறான், அம்மா நல்ல மழையுண்டு. வந்து பார்த்தா இல்லை நல்ல ஜெக ஜோதியாக கிளி கிளுண்டு ஈரமாக அப்படியே நனைஞ்சு போயிருக்கு. இதுக்கு அப்புறம் என்னத்தை எடுக்கிறது, ஒரேடியாக நனையட்டுக்கு. நாளைக்கே நீ திருப்பி இருக்கா கழுவி போட்டு காயப்படணும் நண்பர்களே. பார்த்தீங்களா, ஒன்றுக்கு ரெண்டு வேலை என்ற ஒரு சின்ன மறதியால் வந்த வேலை. ம் பார்த்தீங்களா, நல்ல மழை நண்பர்களே, நல்ல மழையோ மழை. இந்த மழை என்றாலே ரொட்டி தான் சுடுவோம். வாங்க நாங்கள் கட்டச்சம்பல் அடிக்கலாம். இப்போ கட்டச்சம்பல் அடிப்போம். இந்த துணிக்கு மேலே வச்சுட்டுச்சா தான் அந்த மாவுளுக்கு ஒரு சேதாரம் ஆகாது. அதால தான் முதல் வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கேன். வெங்காயத்தை இடிச்செடுப்போம். இது சின்ன மிக்சி கப்புலேயும் டக்குன்னு அரைச்சி எடுக்கலாம் இந்த கட்டச்சம்பல். ஆனால் இடித்து செய்யக்க நல்லா இருக்கும். அந்த வெங்காயம் என்ன அந்த ஒன்று துண்டா நறுவல் நுறுவலாக இருக்கேக்க அந்த சாப்பிடக்க கடிப்படைக்க நல்லா இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வெங்காயத்தான் போடுறேன்னு சொன்னால் பறந்துடும். அதால் ஒன்றண்டா இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். இதை இடிச்சு எடுப்போம். இது ஆக மெல்லிசா வட்டையில் இப்படி துண்டு துண்டாக வெட்டி எடுத்துருக்கேன். இந்த இடிக்கிறது தானே, அதால். இப்போ பாருங்க, வெங்காயத்தெல்லாம் நல்லா இந்த மாதிரி நறுவல் நுறுவலாக இடிச்சாச்சு. பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட மாசி கருவாடு இருந்துச்சுன்னா அது கூட சேர்க்கலாம். என்னட்ட இப்போ இல்லை, அதால் நான் சேர்க்க இல்லை. இதில் வந்து இப்போ கருவேப்பிலை சேர்க்குறேன்.
இதோட வந்து கட்டத்தூள், இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான் காணும். கொஞ்சமாக உப்பு. தேசிக்காய் புளியும் இருந்தால் நீங்கள் சேருங்க. தேசிக்காய் விற்கிற விலைக்கு நான் தேசிக்காய் வேண்டிய இல்லை. தேசிக்காய் நெருப்பு விலை நண்பர்களே, நெருப்பு விலை. அதோட வாங்க இல்லை. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னு சொன்னால் தேசிக்காய் ஆயிரத்தி எண்ணூறுரூவா போச்சு அன்றைக்கு. அப்போ ஒரு தேசிக்காவில் வரும் பாருங்க. அதெல்லாம் நான் வாங்க இல்லை. உங்கள்கிட்ட தேசிக்காய் இருந்தால் நீங்கள் தேசிக்காய் புளியும் விடலாம். மாசி கருவாடு இருக்குது தானே, அது நல்லா தூள் தூளாக அடித்து போட்டு அதுக்கும் போடலாம், நல்லா இருக்கும் கட்டை சம்பலுக்கு. இப்போ நான் அது ரெண்டும் இல்லாமல் கட்டை சம்பல், சட்டார் பட்டார் கட்டை சம்பல். சரியா? இனி இதை இடிச்சு எடுப்பேன். இப்போ பாருங்க, கட்டை சம்பல் ரெடி ஆயிடுச்சு இல்லைங்களா? ஒரு கொஞ்சமாக வச்சாலே சரி. இந்த வெங்காயத்தில் சாரெல்லாம் அப்படியே அந்த கட்டை கட்டைத்தூள் இருக்குது தானே, அதில் ஊறி நல்லா இடிபடும். அப்போ நல்லா இருக்கும். இப்போ ரொட்டியெல்லாம் சுட்டாச்சு. நல்லா டீ ஒன்று போட போகிறேன். இதில் பாருங்க, இஞ்சி இடித்து போட்டிருக்கேன். அதோட ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துருக்குறேன்.
எனக்கு வேணாம் டீ.
இல்லை குடிக்கணும், நல்லா இருக்கும். மழைக்கு நல்லா இதமாக இருக்கும். இங்கால தேயிலைக்கு கொஞ்சம் சுடனி விடுவோம். ம் இப்போ இந்த சாயம் நல்லா ஊறட்டுக்கு. சாயத்தை பார்த்தீங்களா நண்பர்களே, இதான் நம்ம ஒன் தேயிலை. இனி மாவை போட்டு ஆற்ற வேண்டிய நண்பர்களே. இதான் எங்களோட அங்கர், எங்களோட உயிர் மூச்சு. அங்கர் அங்கர் இல்லையேல் எங்களுக்கு டீ இறங்காது. ரத்தியும் வருகுதான் நண்பர்களே, ஆனால் அங்கருக்கு ஈடு இணை இல்லை. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும் சாயம். பாருங்க தேத்தனி எப்படி வருதுண்டு. இதுதான் நம்ம ஒன் தேயிலை. ம் வாசம் சும்மா கம கமன் இருக்கு. ஏலக்காய் இஞ்சி எல்லாம் சேர்ந்து வேறு லெவலாக இருக்குது. சீனியை போடுவோம். நான் சீனி கணக்க போட மாட்டேன், இவ்வளோ தான். குடிச்சா குடிங்க, குடிக்காடிக்கு போங்கடான்னு விட்டுருவேன் நண்பர்களே. கணக்கு சீனி போட மாட்டேன். இப்போ டீ ஊற்றியாச்சு பாருங்க, இல்லை குட்டி குட்டி கப். இப்போ பார்த்தீங்களா, ரொட்டி ரெடி, வெங்காய ரொட்டி ரெடி, கட்டச்சம்பல் ரெடி, டீ ரெடி. இனி வாங்கோ சாப்பிடலாம். இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி, வாங்கோ சாப்பிடலாம். பாருங்கோ கட்டச்சம்பல் ம் இதுதான் ரொட்டி, ஸ்ரீலங்கன் ஒனியன் ரொட்டி. நான் வைக்கிறது தான் பேர். சரியா நண்பர்களே? ஒனியன் ரொட்டி என்றா ஒனியன் ரொட்டி என்று சொல்லுவேன்.
இலங்கை இலங்கையின் வெங்காயம்.
இலங்கையின் வெங்காய ரொட்டி. ஓகே, வாங்க சாப்பிடலாம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு. எடுத்து இப்படி கட்டை சம்பளையை வச்சு இப்படி சாப்பிடணும்.
ஏலக்காய் தூக்கலா இருக்கா?
சேதனி எப்படி இருக்கு?
சூப்பரா.
ஆமாம், வெங்காயம் எல்லாம் கடிவிட அந்த மாதிரி நிறைய வெங்காயம் எல்லாம் போட்டான். சின்ன வெங்காயம் நிறைய அள்ளி கொட்டினேன், அதான் நல்லா இருக்கு. ம் டீ எப்படி இருக்கு சொல்லுங்க.
தூக்கல சூப்பரா. ஏலக்காய் இஞ்சி எல்லாம் அந்த மாதிரி.
கையில் கஞ்சி எல்லாம் போட நல்லா இருக்கு.
மழைக்கு சூப்பரா.
இப்போ சுடே இல்லையா உங்களுக்கு?
மழை டைம்ல இஞ்சி போடும். கடும் சூடு.
என்னென்னு குடிக்கிறீங்க இப்போ?
வாய்
சரியா சுடுவது நண்பர்களே. அவர் கடை கடைன்னு குடிச்சு கொண்டு இருக்கிறார்.
இந்த அரைவாசி போச்சு.
எனக்கு அப்படி குடிக்கிறா சுட சுட வாயெல்லாம் அவிஞ்சிடும், குடல் குடலெல்லாம் அவிஞ்சிடும். பார்த்தீங்களா அப்படி இருக்குது. உங்களுக்கு விருப்பம் கேரட் பீட்ஸ் இருந்தால் அது கூட போடலாம். ஆனால் இது தனியாக வெங்காய ரொட்டி என்றபடியாக நிறைய சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயத்தை பார்த்தீங்களா நண்பர்களே, மினுங்கு தங்கம் போல. இதுதான் வெங்காய ரொட்டி. ம் அப்படி இது அந்த ரொட்டி கட்டை சம்பல் இல்லாமல் சும்மாவே சாப்பிடலாம். மழை சுட சுட சுட்டு கொண்டு இருக்கே நான் ரெண்டு சாப்பிட்டேன் நண்பர்களே, நல்லா இருந்துச்சு தெரியுமா? சுட சுட ரொட்டி சாப்பிடக்கு ஒரு சுவை இருக்கு என்ன.
சுட சுட சாப்பிடும். மழை டைம்ல சுட சுட சாப்பிடும்.
ம் அந்த மாதிரி இருக்கு. இதுக்கு இடித்த சம்பலும் நல்லா இருக்கும். ஆனால் கட்டை சம்பலாம் நல்லா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே ரொட்டிக்கு தேங்காப்பெல்லாம் போட்டு தான் குழச்சிருக்கிறோம்.
ரொட்டிக்கு
திருப்பி தேங்காய்ப்பு சம்பலை முடிச்சோம்னா அது ஒரு மாதிரி போயிடும். அதெல்லாம் கட்டை சம்பல் நல்லா இருக்கும். ம் வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் கடிவிடைக்க இது நீங்கள் எங்கேயாவது பயணம் போயிருக்க செஞ்சு கொண்டு போகலாம் நண்பர்களே. இப்படி ஸ்கூலுகளுக்கு பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ஆ
கறி இருந்ததுல சும்மா வெறும் ரொட்டியே கொண்டு போயிடலாம்.
ம் ஆமாம். குட்டிக்கப் இங்கே எப்படி சுடுவது பாருங்க. என்னென்ன குடிச்சிங்க சுட?
நான் சுட சுட தான் குடிப்பேன். அதுதான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் கணக்காக இருக்குது, நல்லா இருக்கு. நான் இஞ்சி வாசம் எல்லாம்.
அருமை நண்பர்களே, அற்புதம். இப்படியே ரொட்டியையும் சாப்பிட்டு சுட சுட அப்படியே டீயையும் குடிச்சு குடிச்சு அப்படியே ரசிச்சு ருசிச்சு சாப்பிடு. ஆஹா ஓஹோ அருமை அற்புதம் அப்படி இருக்கு. நீங்களும் ஏன் சிரிக்கிறீங்க? உண்மையா தானே? உண்மையாக நல்லா இருக்கு நண்பர்களே, செம்மையாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் பிளேன் டீ கூட போட்டு குடிக்கலாம். நடுவை புட்டு புட்டுன்னு இருந்ததுன்னா அன்றைக்கு நல்லா ரொட்டியோட மழைக்கு நல்லா இத்தமாக பத்தமாக செம்மையாக ரொட்டியோட வந்துட்டு நண்பர்களே.
மழை வந்தா காணும் ரொட்டியா.
ம் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். இனியும் இருந்து இப்படியே காய்ச்சி காய்ச்சி சாப்பிட்டு இருந்தோம்னா அடி விழுமே விழும்படிக்கிறேன் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி. நம்மளுக்கு பசிக்குதா? எல்லாருக்கும் பசி நண்பர்களே, பசியோ பசி. அதெல்லாம் நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. ஆளாளுக்கு ரொட்டி எடுக்க வலிக்கிட்டு
நாங்க
நான் கண்ணு நான் நீங்கள் எடுத்ததை உங்கள் விட்டா கதைச்சு கொண்டே இருப்பாள். நான் ரொட்டி எடுக்க வலிக்கிட்டீங்கன்னா சாப்பிட்டு வரோமா. பாய்.